நம்ம சென்னையில் கார்டனருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஸ்பெஷலான ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்த பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வேறு எந்த இடமும் இல்லைங்க, பல்லாவரம் சந்தை. இந்த பல்லாவரம் சந்தையில் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த இடம். இதில் கார்டனருக்குன்னே சொல்லிட்டு தனியாக ஒரு இடமே ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான நர்சரியும் இங்கே வச்சுருப்பாங்க. ஒரு 10 நர்சரி ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இங்கே. பொதுவாக நம்ம நர்சரிக்கு போனோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான பூச்செடிகள் வந்து அங்கே கிடைக்காது. அப்போ வேறு நர்சரியை தேடி போய் ஆகணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எல்லா நர்சரிக்காரங்களும் எடுத்துகிட்டு வந்து எல்லா விதமான கலெக்ஷனும் வந்து இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பூச்செடிகள், காய்கறி செடிகள், நாற்றுகள், விதைகள், கார்டன் சம்பந்தமான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம். இந்த பல்லாவரம் சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்திலேயே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பல்லாவரம் சந்தை இயங்கும். ஒவ்வொரு வாரமும் காலையிலேயே ஆரம்பிச்சிடுவாங்க. நைட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 7, 8, 8:30 ஆகிடும். அதுக்கு முன்னாடி நாளே வந்துட்டு எல்லா விதமான பொருட்களையும் இவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுடுவாங்க இந்த இடத்துல. இங்கே பழமரங்கள்லேருந்து கார்டனுக்கு தேவையான க்ரோ பேக்லேருந்து, தேங்காய் நார்லேருந்து, டூல்ஸ் முதற்கொண்டு, விதைகள்லேருந்து, அப்புறம் நாற்றுகள்லேருந்து எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குதுங்க. அப்போது கண்டிப்பாக சென்னையில் இருக்கிற மக்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இது வரைக்கும் போகலை அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு இங்கே பாருங்கள். உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குங்க. சென்னையில் இருக்கிற நண்பர்கள் இந்த பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சென்னை அடுத்த மற்ற ஏரியாவில் இருக்கிறவங்க உங்கள் ஏரியாவிலையும் இதே போல் சந்தைகள் இருக்கா, அதையும் வந்துட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.